எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன இன்றைக்கி பண்ண போகிறோன்னா, உடம்பு ஹீட்டை தணிக்கக்கூடிய, பாதி முக்காவாசி நோய்க்கு காரணம் பாடி ஹீட்டு தான், அதை தணிக்கக்கூடியது. ரெண்டாவது கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடியது. அப்புறம் இந்த மஞ்சக்காமாலை அந்த மாதிரி சூடு சம்மந்தப்பட்ட பித்த சம்மந்தப்பட்ட நோய்கள் இருக்குது பற்றில, அது வராமல் தடுக்கக்கூடியது. அப்புறம் இந்த ஆண்களுக்கு இந்த ப்ராஸ்டேட்டில் என்லார்ஜ்மெண்ட்டு, ப்ராஸ்டேட்டில் பிரச்சனைன்னு நிறைய சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு. அதுக்கப்புறம் பைல்ஸுக்கு, அப்புறம் என்னத்துக்கு அது யூஸ் ஆகும்,
ஃபிஷர்னு சொல்லுவோம், பௌத்திரம்னு சொல்லுவோம் அது. அதுக்கப்புறம் பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் அந்த மாதிரி பிரச்சனை, முடி கொட்டுறது, முடி வெள்ளையா போயிடுது அப்படின்னு இது எல்லாமே பித்தத்தினால வருது. வழுக்க விழுந்துட்டுங்குவா, சில பேர் வந்து இந்த பல்லு காதோடு அப்படியே வலிக்கிறதுங்குவா, இது எல்லாமே சூட்னால வருது. மூக்குல இருந்து ரத்த ரத்தமா வருது.
அப்புறம் அதிகமாக உதிரப்போக்கு போகிறது, அப்புறம் லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவா, இது எல்லாத்துக்குமான ஒரு மருந்துன்னு சொல்ல முடியாது, விருந்துன்னு வேணால் சொல்லலாம்.
நெஞ்செரிச்சல், ஆசிட் ரிஃப்ளக்ஸு, இந்த ஐட்டிஸ்ல சொல்லுவோம் நோயெல்லாம், டியோடினைட்டிஸ், ஈசோஃபெகைட்டிஸ் அப்படின்ட்டு அது எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்குமான விருந்து தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம மருந்தை கூட அப்படி சாப்பிட்றது தான் நமக்கு பிடிக்கும். அதுக்கு என்ன எடுத்து வச்சுருக்கோம்னா, இந்த பாருங்க, இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் பச்சரிசி எடுத்துன்னு இருக்கேன். பாருங்க, vendhayam 1 ஸ்பூன், 3 அரிசிக்கு 1 vendhayam. இவ்வளவு தான் நான் ஊற வச்சுன்னு இருக்கேன். தெரியறதா உங்களுக்கு? ஏன்னா இதுவே நிறையா வரும். அப்பப்போ இதை வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் கிளறிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்ததை நீங்கள் போட்டுக்கலாம். இதுதான் கணக்கு. 3 அரிசிக்கு 1 vendhayam, இதுதான் கணக்கு. அப்புறம் வந்து வெல்லம் எவ்வளோ மாமின்னு கேட்பேன். 1க்கு 2. இப்போ இது ஒரு பங்கு இருக்குன்னா, இப்போ இது ஒரு 1/4 டம்ளருக்கு கொஞ்சம் கூட இருக்குது பத்தில். இதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, இதால் 1 டம்ளர் கூட வெல்லம் எடுத்துக்கலாம். நல்லா திதிப்பாக நல்லாயிருக்கும். அப்புறம் அது பாருங்க, தேங்காய் அது ஒரு மூடி, தேவையான அளவுக்கு வெல்லம், அப்புறம் ஏலக்காய் பொடி, நல்லெண்ணெய், கொஞ்சோண்டு நெய், இவ்வளவுதான் இதுக்கு தேவையானது. இப்போ இதை நான் ஊற வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஊறி இருக்குது. இதை வந்து இப்போ நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்க, வெந்தயத்தையும் அரிசியும் போட்டு ஊற வச்ச ஜலத்தையே வச்சு நல்லா அரைச்சாச்சு. இதில் தேங்காயை கீறி வச்சுட்டு இருந்தேன் இல்லையா, அதை தேங்காயை பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ இது ரெண்டையும் ஒன்றா கொட்டி அரைக்கணும். நல்லா அரைச்சி ஒரு 200 ml தண்ணியை கொட்டி நல்லா இந்த மாதிரி கரைச்சி வச்சுட்டு இருக்கேன். புரியுறதா? அதில் அடுப்பில் ஒரு 100 ml தண்ணியை கொட்டி வச்சுருக்கேன். இதில் இந்த ஊற வச்ச தண்ணி அதெல்லாம் விட்டு நல்லா அரைச்சாச்சு. ஜலத்தை கொட்டி கரைச்சி வச்சுட்டுருக்கேன். ஒரு டம்ளர் ஜலம் குத்திருக்கேன்.
இதை பற்றில அம்மாவின் சமையல் அப்படின்னு ஒரு ஏதோ கிளிப்பு மாதிரி பண்ணியிருக்கா. இதை நான் போட்டுட்டு தான் சமைக்கணுமா, சின்னவளுடைய ஆர்டர், அதனால் அதை போட்டுட்டு இருக்கேன்.
நீ வெந்தய டப்பாவோடைய சீக்ரெட் பத்தியும் நீ சொல்லலையா இருக்கும்.
என்ன அது?
நம்ம வெந்தய டப்பாவில் என்னெல்லாம் போட்டு வச்சிருக்கோன்றது.
வெந்தய டப்பாவில் காசு போட்டு வைக்கணும்பா, அதனால வெந்தய டப்பாவில் காசு போடுவேன். கடுகுல காசு போடணும்பா, அதுக்குள்ளேயும் போட்டு வைப்பேன். உப்பில் எங்கள் அத்தை சொல்லுவாள் ஓட்டைக்கால் நான் போடணுன்னு, அதனால உப்புக்குள்ளே ஒரு டப்பா கவர் எதுலையாவது ஒன்றை போட்டு ஒரு ஓட்டைக்கால் நான் போட்டு வச்சுருப்பேன். அப்போல்லாம் அந்த ஓட்டைக்கால் நான் யார் எடுத்துன்னு போனானே தெரில, அந்த ஓட்டைக்கால் நாவை காணும். எங்கள் அத்தை சொல்லுவாள் உப்புக்குள்ளே ஓட்டைக்கால் நான் போட்டு வைக்கணும். கிராமத்துலலாம் கடுகு வெந்தயத்துக்குள்ளே காசு போட்டு வைப்பா, சிறுவாட்டு காசுன்னு சேர்ப்பா. அப்படி வைக்கும்போது நிறையா காசு சேரும்னு சொல்லுவாள். சரி, அதை அப்படியே நான் ஈயடிச்சாங்காப்பி அதே மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். அதைத்தான் சொல்கிறேன். இப்போ இதில் 200 ஜலம் குத்திருக்கேன், இதில் 100 ஜலம் குத்திருக்கேன், மொத்தம் 300 ஆயிருக்கு. தண்ணி நல்லா கொதிக்கிறது பத்தல, கொதிக்கும்போது நம்ம இதை குத்தி கலர வேண்டியது. இன்னொரு கொஞ்சோண்டு ஜலம் குத்துமா அந்த கிண்ணத்தை அலம்பி குத்து. அங்கே போய் இப்போ ரூமில் படுத்துன்னு சொல்லி கரண்ட் வரணும்னு வந்துடும். தீப பிரகாசரை வேண்டிக்கோ.
படுத்துட்டே சொல்ல. தீப பிரகாசர் பெருமாளா? அவருக்கு என்ன ஸ்லோகம்?
நல்லா அப்படியே கலரணும் இந்த களி, வெந்தய களி, வெந்தயமும் அரிசியுமா நல்லா கலரணும் இந்த களியை.
பிரமாதமா வாசனை வருது.
வெந்தய வாசனை நல்லா வருது பாருங்க. இந்த பாருங்க, நல்லா ஒட்டாமல் வர ஆரம்பிச்சுட்டு தெரியறதா உங்களுக்கு? இந்த நேரத்தில் இது பாருங்க, இதில் ஒரு கால் டம்ளருக்கு கொஞ்சம் கூட அரிசியும் வெந்தயமும் இருந்தது பாருங்க. பாகு வெல்லம் தான், ஒரு டம்ளர் தலை தட்டி வெல்லம் போட்டிருக்கேன். இப்போ இது கொஞ்சம் நீர்த்துக்கும், இதில் கொஞ்சம் நாள் வேகும். தெரியறதா? நல்லா வெல்லம் அதுவும் ரெண்டரை கலந்துட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நல்லெண்ணெய் குத்தணும். அது அளவு கேட்பேன் இல்லையா, இருங்க அளந்துட்டு வரேன். அரிசியும் வெந்தயமும் எடுத்துட்டோம் இல்லையா, கால் டம்ளர், அதே அளவு நல்லெண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலரணும். இப்போ நல்லெண்ணெய் கமகமன்னு வாசனை அடிக்கிறது. இந்த நல்லெண்ணெய் தான் இதுக்கு குத்தணும். இது நல்லா இடுப்புக்கு பலம் கொடுக்கும், இடுப்பு வலிக்காது, முதுகு வலிக்காது. இந்த பெருசான குழந்தைகளுக்கு கொடுக்கணும். அதேமாரி மாதம் மாதம் அந்த நாட்களில் இதை பண்ணி கொடுக்கணும்.
புண், வயிற்று புண், வாய் துர்நாற்றம் அதெல்லாம் சரி செய்யும்.
ஆமாம், மெயினாக இது வந்து பெண்களுக்கு கர்ப்பப்பைக்காக கொடுப்பா. நல்ல சுகப்பிரசவமாகும் அப்படின்னு சொல்லிட்டு பெருசான உடனேயே கொடுக்க ஆரம்பிச்சிருவா. மாதம் மாதம் இதை கிளறி கொடுப்பா. நம்மங்களில் 4 நாள் இது பண்ணுவோம் இல்லையா, நம்ம புட்டு சமைச்சு போடுவோம், அதெல்லாம் சமைச்சு போடுவோம். மிச்ச பேர் என்ன பண்ணுவான்னா 16 நாளைக்கு சொந்தக்காரா பந்தக்காரா பக்கத்து வீட்டுக்காரா 1/4 டம்ளர் தான் எடுத்துகிட்டு இருக்கேன் எண்ணெய், அதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிளறின்னு இருக்கேன். எல்லாரும் இந்த வெந்தயக்களி, அதுக்கப்புறம் உளுத்தங்களி, பால், பால் சார்ந்த ஸ்வீட்டு இதெல்லாம் கொடுப்பா. எல்லாம் சத்தானதாக கொடுப்பா.
கருப்பை காப்பான்.
இதில் இன்னும் சொல்லப்போனால் கருப்பட்டி போட்டு கலரணும். நான் கருப்பட்டி கலரில் வெல்லம் போட்டிருக்கேன். ஒவ்வொரு தடவை கருப்பட்டியும் போட்டு கலருவேன். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும், ஏன்னா இனிமேல் இந்த நல்லெண்ணெய் எல்லாம் தெறிக்க ஆரம்பிக்கும். மிச்சம் கொஞ்சம் இருக்குது, அதையும் குத்திட்டோம். இது சாப்பிட்டேன்னா வெந்தயத்தை போட்டிருக்கு கசக்கும் கிசக்கும் அப்படிலாம் சொல்ல வேண்டாம். சாப்பிட்டு பாருங்கோ, பிரமாதமாக இருக்கும். மெயினாக இதை வந்து இலையில போட்டு கொடுக்கணும். வாழை இலையில போட்டு அந்த பொண்களுக்கு, பெருசான பொண்களுக்கு கொடுத்தோன்னா அவ்வளவும் நல்லது.
நீ மதுரைக்கார மெத்தடை சொல்லாம விட்டுட்டியே,
அது சொல்கிறேன், மதுரைக்கார மெத்தடு. இது கலர்னதுக்கு பிறகு அவளுக்கு செஞ்சு காட்டுவேன். இது நம்ம மெத்தடு. அவளது நீங்கள் பார்த்தேன்னா ஆமாம்.
அதிர்ந்து போயிடுவேன்.
ஆனால் அதை தான் அவள் கிளறி அவள் குழந்தைகளும் வாயே திறக்காம அது எல்லாமும் சாப்பிடுங்க. நம்ம அதுக்கு தான் இப்படி வாய்க்கு நல்லா அப்படி பண்ணணும். அவள்லாம் தேங்காய் எல்லாம் போட மாட்டா, நல்லெண்ணெய் மட்டும்தான். கருப்பட்டி இதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. அப்படியே வெந்தயத்தை போட்டு கலருவா. கலரிட்டு நல்லெண்ணெயை குத்தி கலரிட்டு அதை எப்படி பண்ணுவான்னு உங்களுக்கு நான் பண்ணி காட்டுறேன். அதுதான் அந்த குழந்தைகள்லாம் சாப்பிடுங்க. நமக்கு தான் கொஞ்சம் நாக்கு நீளம். நல்லா ஏலக்காய் பொடி போடலாம் அதில். ஏன்னா ஏலக்காய் கர்ப்பப்பைக்கான மருந்து. ஆண்களுக்கு தான் ஏலக்காயை கம்மியாக கொடுக்கணும். ஆனால் அவங்களும் இதை சாப்பிட்லாம். அதான் சொன்னேன் பாருங்கோ, இந்த ப்ராஸ்டேட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இது சரி பண்ணணும். அவளுக்கும் கொடுக்கலாம் நம்ம. ஆனால் இது மெயினாக பெண்களுக்கு அந்த 4 நாள் அப்போ நம்ம கிளறி கொடுக்கணும். அவள்லாம் அந்த 16 நாளும் இந்த மாதிரி களிகள் தான் கிளறி கொடுப்பா. மெயினாக அதில் வந்து உளுத்தங்களியும் வெந்தயக்களியும். எப்படி பாருங்க, நல்லது பாருங்க, தெரியறதா உங்களுக்கு?
அல்வா
அல்வா பதம் வந்துடுத்து.
அல்வா, மைசூர் பாக்கு.
இதை நீங்கள் சொன்னேன்னா தான் வெந்தயக்களின்னு தெரியும். இல்லைன்னா ஓ ஏதோ ஒரு அல்வா அப்படின்னு நினச்சிட்டு குழந்தைங்க சாப்பிடும். அதுகளுக்கு நீங்கள் தான் கொடுக்கணும். கடைசியில் நெய் ஒரு ஸ்பூன். இது வந்து நல்லா வாசனை கொடுக்கும், உடம்புக்கும் நல்லது. அதனால் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் குத்திருக்கேன்.
ஒரு 3 ஸ்பூன் அரிசி, 1 ஸ்பூன் vendhayam, தேங்காய் மூடி வெல்லம். இதுக்கு எவ்வளோ வந்திருக்கு பார்த்தல? இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை நீங்கள் அந்த கிண்ணத்தாலேயோ டம்ளராலேயோ எதில் வேணுமோ அளந்துக்கலாம். அப்பப்போ இந்த மாதிரி பண்ணலாம். இல்லைன்னா நல்லா பண்ணி நீங்கள் இப்படி நல்லா சுருளாக கிளறி வச்சுட்டேன்னா ஒரு வாரம் 10 நாளைக்கு கூட அது கெட்டு போகாது. ஏதோ அல்வா மாதிரி இருக்கும். அப்பப்போ நீங்கள் அந்த பொண்ணுக்கு கொடுத்துக்கலாம். மாதம் மாதம் கூட அந்த பொன் குழந்தைகளுக்கு இதை கிளறி கொடுத்தா இந்த சிசேரியன் பிரசவம் அப்படிங்கிறது ஒரு எப்படியும் ஒரு 90% இருக்காது. இதை நம்ம கொடுத்தா குழந்தை அந்த பொன் குழந்தை பெருசானதுலேருந்து இதை நம்ம கொடுக்கணும். இந்த வெந்தயக்களையும் உளுத்தங்களையும் கொடுத்தா அதை வந்து தவிர்க்கலாம். அவ்வளோதான். ஆஃப் பண்ணிவிடுவோம். செத்த நேரம் இதை மூடி வைப்போம். ஆனால் நீங்கள் இது பண்ண போகிறேன்னாக்கா, வச்சுக்க போகிறேன்னா மூட வேண்டாம், ஏன்னா வேர்த்து கொட்டிடும். அப்பயே சாப்பிட போகிறோன்னா வேணா மூடி வச்சுக்கலாம், இல்லைன்னா இப்படி திறந்து கூட வைங்க, ஒன்றும் ஆகாது. இப்படி திறந்தே வச்சு கூட அப்படியே வச்சோன்னா கெட்டியாயிடும். கொஞ்சம் நாழி ஆறட்டும். ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டு நம்ம மதுரையின் வெந்தயக்களி காட்டுறேன். இது வந்து நானுமே வந்து சாதாரணமாக தான் வெந்தயக்களி கிளறின்னு இருந்தேன். என்னுடைய ஃப்ரெண்டு பக்கத்து வீட்டு அம்மான்னு சொல்லிட்டு அமுதான்னு இருப்பாள். பக்கத்து பொண்ணு பெரிய ஜட்ஜு. அந்த அமுதா அம்மா தான் எனக்கு இப்படி தேங்காய் போட்டு பண்ணலாம் அப்படிங்கிறத அவள் தான் சொல்லி கொடுத்தா. மிச்சப்படி வெல்லம் நல்லெண்ணெய் இதெல்லாம் போடுவேன் நான். ஆனால் இதில் தேங்காய் போட மாட்டோம் நம்ம. இதை அந்த அம்மா சொல்லி கொடுத்தா, தேங்காயும் போடலான்னு. ஆமாம் தேங்காய் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதனால நான் போட்டேன்.
நம்ம ஹெட்டிங்கே போட்டுடலாம்ல, சிசேரியன் தவிர்க்க கருப்பை காக்க அப்படின்ட்டு.
அது தெரியல எனக்கு, அது அந்த சேனல்காரங்களோடது. அந்த அம்மா எப்படியோ அப்படி பண்ணுவாங்க. நம்ம வந்து எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்லியிருக்கா. இதில் நான் மெய்ப்பொருள் கண்டிருக்கேன். ஏன்னா எனக்கு 3 குழந்தைகளும் நார்மல் டெலிவரி தான். இடுப்பு வலி எடுத்தது, வயத்தை வலிச்சது, இடுப்பு வலிச்சதுன்னெலாம் சொல்லுவா இல்லையா, அப்படின்னா என்ன அப்படின்னு எனக்கு தெரியாது. என் பொண்ணு பெரியவளுக்கும் நார்மல் டெலிவரி தான். அதுக்கு இவங்களையும் நம்ம ப்ரைஸ் பண்ணலாம். நான் அப்பப்போ கிளறி கொடுப்பேன் அவளுக்கு. வாத இலை இல்லைன்னா வாழை இலை அந்த மாதிரி இலைகளில் வச்சு இதெல்லாம் கொடுப்பேன். இப்போ நம்ம மதுரையோட ப்ரொசீஜர் பார்ப்போம். என்னது ஆறுற வரைக்கும் நமக்கு பொறுமை இல்லையே. இவ என்ன பண்ணுவா, வெறும்னா அரிசி vendhayam அதை மட்டும் போட்டு நல்லா அரைச்சிட்டு நல்லெண்ணெய் கூட விட்டு கிளற மாட்டா. அப்படியே கிளறி கொஞ்சோண்டு வேணும்னா நல்லெண்ணெய் ஊற்றுவா. பாருங்க இப்படி நல்லா இப்படி பரப்பின்றுவா.
இந்த குழி இருக்கு பாருங்கோ, இதில் நிறைய நல்லெண்ணெய் குத்துவா. நான் கொஞ்சம் தான் குத்துறேன், உங்களுக்கு காட்டுறேன் அவ்வளோதான். இது ஃபுல்லாக நிறைய நல்லெண்ணெயை குத்தின்றுவா. நல்லெண்ணெயை குத்திட்டு ஒரு மண்டை வெல்லத்தை உடச்சி நல்லா பெரிய மண்டையாக ஒன்று அப்படி வச்சுருவா. இல்லை அச்சு வெல்லம்னாலும் இப்படி வச்சுருவா. இந்த வெல்லத்தை அப்படியே கடிச்சுக்கிண்டு இதை அப்படி அப்படியே எடுத்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவாள். சில பேர் தான் என்ன பண்ணுவான்னா நல்லா பொடிச்சு இப்படி போட்டு வைப்பா. இப்படி தான் சாப்பிட கொடுப்பா. அதில் மிச்சப்படி தேங்காய், இந்த ஏலக்காய், நெய் இதெல்லாம் ஒன்றும் இருக்காது. நல்லெண்ணெய் அப்படியே இதில் தான் குத்துவா. இதை அப்படியே எடுத்து சாப்பிடணும். இது நடுவில் நிறைய நல்லெண்ணெய் இருக்கும். சுவையான ஆரோக்கியமான ஐஸ்வர்யமான வெந்தயக்களி ரெடி. ஏன் ஐஸ்வர்யம்னா இதை சாப்பிடும்போது ஹாஸ்பிட்டலில் போய் செலவு பண்ண வேண்டியதில்லை. நம்ம அவ்வளோ முக்கியமான மருந்து. நான் உங்களுக்கு போட்டுன்னு இருக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான மருந்து. இப்போ கூட உங்களுக்கு அந்த இது போட்டேன் இல்லையா, மை வசிய மை போட்டிருந்தேன் இல்லையா, அதில் கூட உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லாமல் வந்துட்டு மறந்து போயிட்டேன். அதாவது இருந்தால் எப்படி சரி பண்ணணுங்கிறத நான் போட்டிருந்தேன். தயவு செஞ்சு யாருக்கும் அந்த மாதிரி மையெல்லாம் போடாதீங்கோ. ஏன் அப்படின்னு கேட்டால் அந்த மை போட்டவாளுக்கு பின்னாடி கேன்சர் வரத்துக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. அதனால அவன் ரெண்டாவது வயத்த வலி, வயத்துல துன்பம் எல்லாம் அனுபவிப்பாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சாப்பிட கஷ்டம், வாமிட் ஆகும், வயத்தை வலிக்கும், பின்னாடி கேன்சர் வரக்கூட வாய்ப்பு. அதனால தயவு செஞ்சு யாருக்கும் நாங்கள்லாம் அப்படி பண்ணுவோமா நீங்கள் அப்படிப்பட்டவாளை பற்றி நான் சொல்லலை. இந்த ஒரே ஒருத்தர் இருப்பா பத்தல, லேசாக நினச்சி பார்த்துருப்பா பாருங்க, அவளை வேண்டான்னு சொல்கிறேன், அவ்வளோதான். இப்போ ரெண்டு விதம் பார்த்துருக்கேன். நம்மாத்து முறை ஒன்று, தஞ்சாவூர் மாவட்ட வெந்தய களி, மதுரை மாவட்ட வெந்தய களி. இப்போ உங்களுக்கு நான் ரெண்டு விதமான களி காட்டியிருக்கேன். அப்படி பண்ணி ஆமாம், இந்த மூஞ்சியில் இருக்கிற அந்த பிம்பிள்ஸு, அப்புறம் அந்த மூஞ்சியில் ஒவ்வொரு மாதிரி வரும் பாருங்கோ, அது எல்லாமே இதில் சரியாயிடும்.
முகப்பொலிவும் கொடுக்கும்.
மூஞ்சியில், உடம்புல எல்லாம் சரியாயிடும். முடி நன்னா வளரும். அதனால வாரத்துக்கு 2 நாள் பண்ணி உங்கள் அத்தை குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்கோ, பொன் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்கோ, பசங்களுக்கும் கொடுங்கோ, நீங்களும் சாப்பிடுங்கோ, எல்லாருமா சாப்பிடுங்கோ. அளவு பார்த்துட்டேலா இதுக்கே இவ்வளவு காண்றது. அதனால உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் பண்ணி சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் போடுங்கோ. நீங்கள் எப்படி பண்ணுவேள் அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட் போடுங்கோ. அது பார்த்தா தான் எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சுவையான அஞ்சரை பெட்டி லேகியம் ரெடி.
வாங்க சாப்பிடலாம்.
ஆமாம்.